முக்கிய செய்தி, யூடியூபர் சவுக்கு சங்கர் வீட்டில் கழிவுநீர் கொட்டியது தொடர்பான விவகாரத்தை சிபிஐ மாற்றக் கோரிய வழக்கு தற்போது விசாரணைக்கு வந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, சவுக்கு சங்கரின் தாய் மனுவானது தாயின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். கடந்த மார்ச் இருபத்தி நான்காம் தேதி சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள யூடியூபர் சவுக்கு சங்கரின் வீட்டில் புகுந்த தூய்மை பணியாளர் உடை அணிந்திருந்த நபர்கள் சாக்கடை கழிவுகளை கொட்டி சென்றதோடு வீட்டில் இருந்த சவுக்கு சங்கரின் தாய் கமலாவிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக கமலாவிடம் வாக்குவாதம் செய்யும் வீடியோ வெளியான நிலையில் வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி காவல்துறை இயக்குனர் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் காவல்துறை விசாரணையில் தங்களுக்கு நியாயம் கிடைக்காது என்றும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஆதரவாகவே காவல்துறை செயல்படுவதால் விசாரணையை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று சவுக்கு சங்கரின் தாய் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனு நீதிபதி ஜி கே இளங்கரின் முன்பாக இன்று விசாரணைக்காக வந்தபோது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்கள் கீழ்ப்பாக்கம் காவல் ஆய்வாளரிடம் பேசும் வீடியோவில் காவல்துறை உதவியுடன் திட்டமிட்ட சம்பவம் நடைபெற்றது என்பது தெரிகிறது என்றும் அதனால் காவல்துறை விசாரணை செய்தால் குற்றவாளிகள் தப்பிக்க வாய்ப்புள்ளதாக வாதிட்டார். காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வழக்கு உடனடியாக சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டு வாக்குவாதத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் அடையாளம் காணப்பட்டு இதுவரை இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் மீதமுள்ளவர்களை தேடும் பணியில் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தரப்பில் விளக்கமானது அளிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜி கே இளந்திரையன் பதினைந்து நாட்களுக்குள் வழக்கு பதிந்துவிட்டு விசாரணை சரியில்லை என்று கூறி சிபிஐ விசாரணைக்கு மாற்ற முடியாது என்று நீதிபதி தெரிவித்தார். மேலும் சிபிசிஐடி பனிரெண்டு வாரத்திற்குள் விசாரணையை முடித்து அறிக்கை அளிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்ட நீதிபதி சவுக்கு சங்கரின் தாய் கமலா தொடர்ந்த இந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.